இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஆலயம் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆலயம் எஃப்எம்ல உழவரும் உத்தியோகமும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நாம இணைஞ்சிருக்கோம். விவசாயம் தான் நம்மளுடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த விவசாயத்துல இயற்கை முறை விவசாயம்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இயற்கை முறை விவசாயத்தை செய்யக்கூடிய இளம் விவசாயியான பிரசாந்த் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரசாந்த், உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கங்க. நான் பிரசாந்த், அவினாசிலேருந்து வர ராக்கியாபாளையம். நான் இளம் விவசாயி தான். காலேஜ் எல்லாம் படித்து முடிச்சு வந்த விவசாயி தான். நான் கோயம்புத்தூரில் தான் காலேஜ் முடிச்சிருக்கேன், என்ஜிபியில். காலேஜ் முடிக்கும்போது நம்மளாம் விவசாய பக்கம் போனதில்லை தாங்க, சும்மா ஹெல்ப் பண்ணுவோம். அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போது தான் நாம் ஒரு ஃபீல்டில் வரணும், ஒரு ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போவோங்கிறது இல்லாமல் ஒரு நாமளாக ஒரு அக்ரிகல்ச்சரோ இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணணும்னு இறங்கும்போது நம்ம அக்ரிகல்ச்சர் பண்ணலான்னு இறங்கினேன். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாழை தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். அப்போ பண்ண மாதிரி பண்ணுனா அப்போல்லாம் ஆர்கானிக்காக பண்ண மாட்டாங்க. அவர் ஃபெர்டிலைசர் போட்டு யூரியா உரம் டிஏபி எல்லாம் போட்டு பண்ணும்போது நம்மளோட களைக்கொல்லியெல்லாம் அடிச்சுட்டு இருப்பாங்க. மண்ணோட சத்தெல்லாம் கம்மியாக கம்மியாக வாழையோட தரம் கம்மியாகிடுச்சு. அப்போ எனக்கு தெரியாது, அவர் செய்கிற மாதிரி நானும் செஞ்சேன். ஆனால் எனக்கு வாழை வரல. ஓ, நம்மளுக்குள்ள விவசாயம் செட் ஆகாதாட்டுக்குன்னு சொல்லிவிட்டு நான் பவர் லூம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிச்சு. பவர் லூம் போட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஓடிட்டு இருக்கும்போது இருந்தாலும் எனக்கு வந்து விவசாயத்து மேலே ஈடுபாடு குறையாம தான் இருந்துச்சு. அப்புறம் இடைப்பட்டியில் அம்மாவுக்கு இந்த மாதிரி கேன்சர் வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு தெரியாதோட விவசாயத்துலேருந்து தான் எல்லாம் தப்பாக ஆரம்பிக்குது, விவசாயத்தில் மொதல் மாற்றினா தான் ஆகுன்னு சொல்லி விவசாயத்தில் அம்மாவுக்கு ஏன் அப்படி வந்து தெரியும் போது நம்மளுக்கு காய்கறி அம்மா அதிகமாக சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிட்றனா கேன்சர் வருமா தேடும்போது ஆமாம் நிறையா மருந்து அடிக்கிறோம், பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி எல்லாம் அடிக்கிறங்காட்டி நம்மளுக்கு என்னென்ன வருதுன்னு எல்லாமே வருது, எல்லா நோயும் வருங்காட்டி நம்ம விவசாயத்தை மாற்றினாலே போதுமே, நம்ம வாழ்வோ நல்லா இருக்குமேன்னு சொல்லி விவசாயத்துக்கு வந்தது. அப்படி ஆரம்பித்தது நான் ஆர்கானிக்காக ஃபார்மிங் ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இப்போ வாழை, நெல், மீன் எல்லாம் வளர்த்துட்ருக்கோம்.
உங்களுடைய நிலத்துல நீங்க என்ன நெல் வகைகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்க? என்ன நெல் பயிரிட்டு இருக்கீங்க?
சென்னிமலையில் வந்து நாற்று கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது நாற்று தேடும் போது நாங்கள் தூயமல்லி ரகம் கேட்டிருந்தேங்க. அப்போ அவங்க கொடுக்கும்போது தூயமல்லி கொடுக்காம சாதனா ஒரு ரகம் கொடுத்தாங்க. அந்த சாதனா நம்ம போட்டு அந்த ஃபஸ்ட்டு வருஷங்க அது சாதனா போடுறோம். ஆர்கானிக்காக எடுத்து அப்போ நிறைய பூச்சி நிறையா வந்துச்சு. பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நாம் 3G கரைசல், பஞ்சகவ்ய, ஜீவாமிர்தம் போட்டு நாம் ரெடி பண்ணதாச்சு. அப்புறம் அது சாதனா போட்டு முடிச்சதுக்கப்புறம், ஆனால் சாதனா இன்னும் ரைஸ் நல்லா தான் இருக்குது. இன்னும் நம்ம வீட்டில் சாதனா சாப்பிட்டுருக்குறேங்க. இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து நான் இப்போ வந்து தூயமல்லியே தான் போட்டாகணும்னு சொல்லிவிட்டு நம்ம உழுதன் சுந்தர் மூலியமாக கான்டாக்ட் பிடிச்சி வேலூரில் ஒருத்தவங்க அந்த தூயமல்லி ரைஸ் வாங்கிச்சுங்க. நெல்லாக வாங்கி அதை நான் நாற்றாங்கால் போட்டு நாங்களே எடுத்து இப்போ போட்டு ஒரு போன வருஷம் போட்டதுங்க. இப்போ நான் ரைஸை பேக் பண்ணியாச்சு. இப்போ ரைஸாக கொடுக்குறங்காட்டி ரைஸ் பேக் பண்ணியாச்சு.
இப்ப நம்ம தமிழகத்துல பரவலா பயன்படுத்தக்கூடிய நெல் வகைகள் எதுங்க?
பரவலாக பயன்படுத்தினா நிறையா இப்போ கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற IR 20 Ponni நிறைய வந்துடுச்சுங்க. நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. ஆனால் நான் தேர்ந்தெடுத்தது வந்து பாரம்பரிய வகை வேணும். பாரம்பரியத்தில் வந்து நிறைய பூச்சியெல்லாம் இருக்காதுங்க. அப்படியே வந்தாலும் அதை கட்டுப்படுத்துறது ஈஸி. ஆனால் இதில் வந்து பூச்சி தொல்லை ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் நான் வக்கிப்பில் எல்லாமே 3/4 அடிக்கு மேலே வளர்றதில்லை. வக்கிப்பில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மாடு தேவைக்கு இருக்குதோ இல்லையோ மல்ச்சிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம், காளானிக்கு யூஸ் பண்ணலாம். வக்கிப்புல்லும் வேணும் நம்மளுக்கு வந்து நெல் நான் பூச்சி இல்லாத ஒரு நெல் ரகம் வேணும்னு சொல்லி எடுத்ததாச்சு. அப்புறம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் சத்து, நிறைய நியூட்ரிஷன் சத்துலாம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இதில் நான் தூய்மல்லிங்க வருது எனக்கு பெஸ்ட்டாக வருது. இப்போ ஒயிட்டாக இருக்குது. ஒயிட்டாக இருக்கும்போது எல்லாருமே சாப்பிட்ருக்குறோம். இதே கலராக இருந்துச்சுன்னா குழந்தைகளே சாப்பிட மாட்டாங்க. நல்லா அதான் இருந்தால் சாப்பாடும் குழம்பு ரசம் அப்படிங்கும்போது அது சேராத மாதிரியே இருக்கும். பிசைஞ்சாலும் சேராது. பழைய சாப்பாடு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த நம்ம தூய்மல்லி ரைஸ் வந்து சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பாலிஷ் பண்ணாதங்காட்டி கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, அவ்வளோதான்.
சரிங்க. இப்போ நீங்க பேசும்போது மல்ச்சிங் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், மல்ச்சிங்கிறது வந்துங்க இப்போ நம்ம மண்ணை வந்து மூடாக்கு போடுறதுங்க. எந்த அளவுக்கு மண்ணை மூடாக்கு போடுற வெயில் படாமல் மண்ணை வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு உள்ள நுண்ணுயிர் ஜாஸ்தியாகும். சொல்லுவாங்க 33 முக்கோடி தேவர்களும்பாங்க. நம்ம ஒரு புடி கைப்பிடியில் வந்து அவ்வளோ நுண்ணுயிர்கள் இருக்கும்பாங்க. அது அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நுண்ணுயிர் டெவலப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம காட்டில் வந்து நீங்கள் எதுவுமே போடுற விதை மட்டும் வச்சா போதும். மல்ச்சிங்கிறது என்னங்க, நம்ம இலதலையை மூடாக்கு போடுறது. இலதலைக்குன்னு நிறைய மரம் வேணும். மரத்துலேருந்து தேடி கொண்டு வந்து போடுறதுக்கு ரொம்ப சிரமம். இதே இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண வக்கிப்பில்லிருந்து எடுத்து மல்ச்சிங் போட்டோம்னா எந்த ஒரு வெள்ளாமை வாழையோ இல்லை இந்த மாதிரி நெல்லோ இல்லை வேறு ஏதாவது இந்த காய்கறிகளுக்கு மல்ச்சிங் பண்ணோம்னா நல்லா ஈல்டு எடுக்கலாங்க. நான் ஒரு புக்கு படிச்சிருக்கேன். அதில் வந்து ஜப்பான்கார ஃபுகாக்கோங்கிறவர் வந்து மல்ச்சிங்லேயே தான் விவசாயம் பண்ணிக்கிறது. கிட்டத்தட்ட 20 வருஷமாக உழவே ஓட்டாம விவசாயம் பண்ணுறாருன்னா மல்ச்சிங்கில் தான் பண்ணுறாரு. மல்ச்சிங்கில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நுண்ணுயிர்கள்லாம் டெவலப் ஆகும்போது நம்மளுக்கு வந்து மண்புழு நல்லா டெவலப் ஆகுங்க. நுண்ணுயிர் சாப்பிட்ற மண்புழு வந்து நல்லா டெவலப் ஆகும்போது ரொம்பவுமே காடு உங்களுக்கு வேலை கம்மி. அந்த அளவுக்கு காடு எல்லாம் பதப்பாங்க. நல்லா இலதலை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு சுற்றி வர மரதெல்லாம் வைக்கலாங்க, வக்கிப்புல் எடுக்கலாம். என்னோடய மெயின் குறிக்கோள் இலதலை உருவாக்கணும்னு சொல்லி சுற்றி வர மரம் வச்சு விட்ருக்குதுங்க. மல்ச்சிங்க்கு வக்கிப்புல் எடுத்துக்குதுங்க.
சரி, இப்ப நெல் வயலை வந்து நடவுக்கு தயார் செய்யறது எப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
நடவுக்கு தயார் செய்கிறதுக்கு நான் முதல்ல நாற்றாங்கால் ஆரம்பிக்கணும். நாற்றாங்காலுக்கு இலதலையை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வயசானவங்களும் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்களோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி எருக்கில் வேப்பம் புங்கை எல்லாத்தையுமே காட்டில் வந்து நல்லா வச்சு நல்லா பதைச்சி விட்டு 2 நாள் நல்லா ஊற வச்சு விட்டு அதுக்கு மேலே நாற்றாங்கால் வீசுவாங்க, நெல் வீசுவாங்க. நெல் வீசும்போது ஒரு 3 4 நாள் தண்ணி அளவாக வச்சு பார்த்து குழந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. பார்த்து எடுக்கும் ஒரு 7 8 நாள் ஒரு 20 நாளுங்கில நாற்று வெளியே வந்து எடுத்து வைக்க கண்டிஷன் ஆகிக்குங்க. நான் நாற்றோட ரகத்தை பொறுத்து 20 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் நாற்றாங்கால் இருக்கும். நாற்றாங்கால்லேருந்து எடுத்து வைக்கிறத பொறுத்து நம்மளை தூய்மலை ரகம் வந்து 145 நாள் வருங்க. நம்ம அது வந்து ஒத்தப்படியாக வைக்கிறத நாற்று, நம்ம ஒரு ஒற்றை நாற்று விதைக்கிற மாதிரி நம்ம அதை வந்து நம்ம இது நம்மளோட நான் பாரம்பரிய ரகங்காட்டி இதோட ஹைட்டு வந்து 4 அடிக்கு பக்கமாக வரும். மற்றது எல்லாமே 3/4 அடிக்கு மாதிரி 4 அடிக்கு வரங்காட்டி தூர தூரம் வைக்கிறதுனால தூர் நல்லா கட்டுங்க. ஒரு தூருக்கு நம்ம காட்டில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அந்த சத்துக்கு ஏற்ற மாதிரி 20லேருந்து 80 தூர் வரைக்கும் கொண்டு வரலாங்க.
இந்த நெல் விதைகளுக்கு விதை நேர்த்தி செய்யறது அப்படின்னு ஒரு முறை இருக்கு இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நோய் தாக்கல் கம்மியாகும்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம கவர்மெண்ட் மூலிமா நான் வாங்குகிற சூடோமோனாஸ், டைகோடர்மா விரிடியெல்லாம் நான் வச்சு ஒரு நாள் ஊற போட்டு அதுக்கு அடுத்த நாள் வெளியே வச்சு நெல் முளை கட்டினோடனே எடுத்து நாற்றாங்கல்ல விட்டுருவாங்க.
நெல் வயல்ல நாற்றுகளை நடவு செய்ய பிடுங்கும் போது இந்த வேர் வந்து முறிஞ்சு போகும் இல்லைங்களா?
ஆமாம்.
அதை வந்து எப்படி தவிர்க்கலாம்னு சொல்லுங்க.
இல்லை, அது நம்ம சேறு எந்த அளவுக்கு குழப்பி வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நார் வேரில் அதிகம் பிடுங்காது. அதாவது ஈரத்தன்மையோட ஒரு நாற்றை பிடுங்குனீங்கன்னா அந்த அப்படியே பிடுங்காம தான் வருங்க. பிடுங்கி கொண்டு போய் வச்சோம்னா அந்த நாற்று நல்லா வராது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இப்போ நம்ம நாளைக்கு காலையில் நம்ம நாற்றாங்கல் எடுக்க போகிறோம்னா 2 நாளுக்கு முன்னாடியே தண்ணி விட்டுருவோங்க. நாம் அதை வந்து வேர் இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். பிடுங்கி வச்சா தான் நாற்று நல்லா வருது அப்படிம்பாங்க.
சரி, இப்போ உங்களுடைய நிலத்துல நெற்பயிர்கள் வருது இல்லைங்களா? அந்த நெல் வரும்போது அதை எப்படி நீங்க சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துங்கிறது வந்து நான் டைரெக்டாக மார்க்கெட்டுக்கு கொண்டு வரது இல்லைங்க. நம்ம தெரிஞ்ச இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சதில் வந்து தெரிஞ்சவங்க மூலியமாக கொடுத்து நான் அரிசியை வந்து நம்ம இப்போ நம்மளது 3 டன் 4 டன் தான் மினிமம் வருங்க. மினிமம் இங்கே பக்கத்து லோக்கல் யாரும் அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சென்னிமலை கொண்டு போய் அரைச்சி நெல் அங்கேயே பேக் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. பேக் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரங்களுக்கு பக்கமே இந்த வாட்ஸ்அப்பு Instagramல விளம்பரம் பண்ணி நம்ம கேட்டு இங்கே லோக்கல்லேயே கொடுத்துருவாங்க. ஒரு பேக் பேக்காக கொடுத்துட்றாங்க.
இப்ப நீங்க நெல் பயிர் வந்து விதைச்சிருக்கும் போது களையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதையெல்லாம் நீங்க எப்படி கிளீன் பண்றீங்க?
களை கட்டுப்பாட்டுக்கு நான் அதிகமாக மீனும் வாத்து விட்ருவேங்க. மீன் வந்து நம்ம டேம்லேருந்து வாங்கி ஒரு குஞ்சு வந்து 20 பைசா கொடுப்பாங்க. களை கட்டுப்பாடோட அது வந்து வேரில் இருக்கிற சின்ன சின்ன புழு பூச்சிகள்லாம் சாப்பிட்றங்காட்டி நம்மளுக்கு நோய் கட்டுப்பாடு ஆகுங்க, களை கட்டுப்பாடு ஆகும் மீன்னால. வாத்து நல்லா பாசியெல்லாம் களைச்சி விட்டு நல்லா வேர் முதிச்சு விட்றங்காட்டி வாத்துனாலேயும் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குதுங்க. அதனால் களை கட்டுப்பாடு வாத்து கட்டுப்பாடு நம்ம ஆளுகளை நம்புறதை விட இந்த மாதிரி உயிரினங்களை வச்சு நம்ம பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அது நம்மளுக்கு நெல்லோட நம்மளுக்கு வாத்துக்கறியும் மீன் ஃப்ளஷும் கிடைக்குங்க. இதில் ஒரு இன்கமாக எடுக்கலாங்க. அதில்
சரி, இப்ப நீங்க அந்த களைய கிளீன் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எங்கிருந்து அந்த பணியாளர்கள் எல்லாம் எடுக்கிறீங்க?
நாற்றாங்காலுக்கு வந்து நம்ம வந்து ஆளுகளை வந்து சத்தியமங்கலத்துலேருந்து கூப்பிட்டு வந்துக்குவோங்க. சத்தியமங்கலத்து ஆளுங்க வந்து நாங்கள் ஆல்ரெடி அங்கே விவசாயம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனி வந்ததுலேருந்து இங்கெல்லாம் ஆளுகளே கிடைக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு கூலி வந்து செட் ஆகிறதில்ல. நம்ம அவங்க கம்பெனியில் வாங்குற கூலி நம்ம விவசாயத்தில் கொடுக்குற கூலிக்கு ரேஷியோ வச்சு கம்மியாக இருக்கிறங்காட்டி நம்ம ஆள் இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து வந்துருவாங்க. அவங்க விவசாயம் பண்ணுறங்காட்டி நாற்றெல்லாம் நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இந்த நெல்ல வந்து பூச்சி எல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா? அதை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க என்ன வழிமுறைகளா பயன்படுத்துறீங்க?
மெயினாக நான் தேர்ந்தெடுத்தது தூயமல்லி ரகம் வந்து அதிகமாக பூச்சி கட்டுப்பாடு கம்மியாக தான் வருங்க. அதில் கதிர்நாவாய் பூச்சி, தண்டு துளைப்பான் பூச்சியெல்லாம் நிறையா வரும். இந்த இதுக்கு மட்டும் நம்ம வந்து 3G கரைசல்னு சொல்லக்கூடிய இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இந்த மூணு நல்லா அரைச்சிங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிறது. அப்படி இல்லாட்டி நம்ம வேப்பங்கொட்டை வெறும் நிறைய பேர் நம்ம லோக்கலில் பொறுக்கிட்டு இருப்பாங்க. வேப்பங்கொட்டையை வாங்கி நம்ம இதுலேயே அரைச்சிங்க பாலோட தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், பூச்சியை கட்டுப்படுத்திக்கலாங்க. நம்ம ரொம்ப முன்னாடி இப்போ யூஸ் பண்ண சின்ன மிஷின் பார்த்தீங்கன்னா, சின்ன மிஷினில் வந்து அறுவடை பண்ணலாம் தான் இருக்குதுங்க. இதில் போன தடவை பண்ண தப்பு வந்து திரும்ப பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பெரிய மிஷினில், அதாவது வயக்காட்டுக்குள்ளேயே மிஷின் டிராக்டர் போச்சுனாங்க. இந்த வக்கிப்புல் தனியாக நெல் தனியாக வரும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா அறுத்து கட்டி இன்னொரு மிஷின், பழைய மிஷின் இருக்குங்க, அந்த மிஷினில் போட்டு எடுத்தால் தான் நம்மளை பாரம்பரிய ரகத்தில் வந்து இந்த சன்ன ரகம் அதிகமாக இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு நெல்லும் ஜாஸ்தியாக கிடைக்குங்க. இதே நம்ம இப்போ டெக்னாலஜி யூஸ் பண்ணோம்னா நெல் அதிகமாக வேஸ்ட் ஆகுது. அதாவது பாதிக்கு பாதி நம்மளுக்கு வேஸ்ட் ஆகுது. 60 மூட்டை எடுக்க, ஒரு ஏக்கரில் 60 மூட்டை எடுக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம 30 மூட்டை தான் கிடைக்குங்க. அதனால் நம்ம பாரம்பரிய ரகம் போய்க்க வேண்டியதாக இருக்குது.
சரி, இப்ப நெல்லுல இருந்து வரக்கூடிய உமிய நீங்க என்ன பண்ணுவீங்க?
உமி மாட்டுக்கு கொடுத்துறதாங்க. அதாவது உமிங்கிறது வந்து நம்மளை இப்போது நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறங்காட்டி நம்மளோட மருந்து இல்லாத உமி வைக்கிறங்காட்டி ரொம்ப சத்தான பால் கிடைக்குதுங்க. நமக்கு ஒரு 10 மாடு இருக்குது, 10 மாட்டுக்கு நம்ம கரெக்டாக தவிடு தாட்டுங்க.
அதுக்கு பக்கத்துலயே கண்ணெல்லாம் வளரும் இல்லைங்களா? அந்த பெருசு கொலை விட்டதுக்கு அப்புறமா அதை வெட்டிட்டு நம்ம அந்த கண்ணை வளர்த்துவோம். இப்ப நீங்க வந்து தோட்டத்துல வளர்த்தும் போது எப்படி வளர்த்துவீங்க? அந்த சில நேரங்கள்லாம் பார்க்கும்போது சில இடத்துல பார்க்கும்போது இன்னைக்கு அந்த வாழை மரம் இருக்கும், அது கொலை முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அந்த இடமே வந்து அவ்வளோ இதா இருக்கும், எதுவுமே இருக்காது.
கண்ணு இருக்காதுங்க. ஆமாம், கரெக்டுங்க.
அது ஏன் அப்படி? இல்ல இங்க இருக்கிற கன்றையே வளர்த்த முடியுங்களா?
முடியாதுங்கண்ணா. இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு வாழைக்கண்ணுங்கீழ வந்து நம்ம ஒரே ஒரு வாழைக்கன்று வைப்போம். அதுலேருந்து வாழையடி வாழைங்கிற மாதிரி சுற்றி வர 6-7 கன்று முளைச்சி வரும். அது ஒரு இடத்துல வரங்காட்டி இதே நம்ம தோப்பாக பண்ணும்போது தோப்புக்கு இது செட் ஆகாதுங்க. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற நம்மளோட சக்தி வந்து கம்மியாயிருங்க. அடுத்த தடவை நம்ம அதே மாதிரி பண்ணோன்னா நம்ம காட்டில் நல்லா வளம் இருக்கணுங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இப்போ நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன்னா, இங்கே நெல் போட்டு நெல் போட்ட காட்டிலேயே திரும்ப வாழை போகிறங்காட்டி வாழையோட வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்குங்க. ஏன்னா வயக்காட்டில் வந்து நல்ல நியூட்ரியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நம்ம என்னோட நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி ஏதாவது R&D மாதிரி வாழை கொஞ்சமாக சாம்பிள் போட்டு பார்த்ததுல இப்போ நான் ரிசல்ட்டு நல்லா எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி தான் இப்போ நாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் வாழை எடுக்கணும்னா நம்மளோட டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி பண்ணணும். இப்போ 7 அடிக்கு ஒன்று சொன்ன மாதிரி இது வந்து 20 அடிக்கு ஒன்று சொன்னால் தான் போட்டால் தான் நம்மளோட அந்த திரும்ப அல்லக்கண்ணுலேருந்து எடுக்க முடியும். அல்லக்கண்ணுலேருந்து எடுக்கிறதா இருந்தால் இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஒரு ஈல்டு எடுக்கிறோம்னா இது 6 மாதத்துக்கு ஒருக்கா 8 மாதத்துக்கு ஒருக்கா ஈல்டு எடுத்துக்கலாம். ஆனால் நம்மளோட டிஸ்டன்ஸ் வந்து எச்சு பண்ணணும். எச்சு பண்ணால் நம்ம அந்த மொத்தமாக எடுக்கிறதுக்கும் 20 அடி கொடுத்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உழவு செலவு மிச்சமாகுங்க, நடவு செலவு மிச்சமாகுது. ஆனால் நம்மளோட ஈல்டு வந்து ஒரே மாதிரி தான் இருக்குங்க. காட்டில் சத்தை பொறுத்து நாம் வந்து இந்த மாதிரி யோசிச்சுக்கலாம்.
சரி, இப்ப இந்த வாழை இலையில நோய் வருது, இந்த வாழை தண்டுல நோய் இருக்கு, இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க இல்லையா? அதை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க இயற்கை முறையில என்ன பண்றீங்க?
முதல்ல நம்ம நோய் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம கண்ணை வந்து ஊற வச்சு போகிறதாச்சுங்க. அதுலேருந்து ஆரம்பிக்கிறங்காட்டி நம்மளுக்கு மெயினாக இந்த மாதிரி தண்டு புழுவெல்லாம் வராதுங்க. தண்டு புழுவோ இல்லை வேரழுகலோ எதுவும் வராது. அப்படியே வேர்கள் வந்துச்சுன்னா நம்ம ரெகுலராக மீன் அமிலம் தண்ணிக்குள்ளே கலந்து கொடுத்துருவாங்க. சூடோமோனாஸு 3 மாதத்துக்கு ஒருக்கா சூடோமோனாஸு டைகார்பனேட் கலந்து கொடுத்துருவாங்க. நம்ம எப்படியும் ரெகுலராக அக்ரி ஆஃபீஸ்லேருந்து நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக விசிட் பண்ணுவாங்க. சம்பத்துங்கிறவர் அவர் எதாக இருந்தாலும் சொல்லிடுவார்.
நம்ம நிறைய கடைகள்ல போய் வாழைப்பழம் இந்த மாதிரி நிறைய பழம் வாங்குறோம் இல்லைங்களா? அது பாக்கறதுக்கே ரொம்ப பாலிஷா இருக்கு. ஆனா நம்மளோட நார்மலான தோட்டத்துல பார்க்கும்போது அந்த வாழைப்பழம் ரொம்ப நார்மலா இருக்குங்க.
ஆமாம்,
இப்ப அந்த பழம் நல்லது தானா, இதுல ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்க முடியுங்க?
இப்போ சாதாரணமாக நடக்கிற விஷயம் இந்த ஆகிடுச்சுங்க. இப்போ புகை போட்டு பழுக வைக்கிறது எல்லாமே. இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து நீங்கள் ஒரு காயை பறிச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படிக்கும், தெவுரு அடிக்குங்க. அதான் நீங்கள் வந்து அதுவே பழுத்து ஒரு தாராக நீங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடும்போது அதோட பழத்தோட ருசியும் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அதை சீப்பு, அதாவது ஒரு தார் எடுத்துட்டிங்கன்னா தாரில் வந்து சீப்பு இருக்கும். அந்த சீப்பு மொத்த சீப்பு வந்து தளவுமே பழுத்து இருந்ததுன்னா அது வந்து புகை போட்டதாக இருக்குங்க. அப்படி இல்லாட்டி பழம் மட்டும் பழுத்து இருந்துச்சுன்னா அது வந்து புகை போடாமல் பழுத்தது. இதே ஊசி போடுறதுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே இன்னும் அப்போ நானே நம்ம தோட்டத்துலேயே நான் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போதே அப்பா பண்ணது பார்த்துருக்கேங்க. எல்லா விவசாயியுமே தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, தெரியாமல் தான் பண்ணுறாங்க. இதனால் என்ன கெடுதல் நமக்கு வருமோ இல்லை சாப்பிட்றவங்களுக்கு வருமோன்னு தெரியறது இல்லைங்க. இதை போட்டால் வாழை நல்லா வரும், வாழை நல்லா வந்துச்சுன்னா ஒரு வருமானம் பார்க்கலான்னு விவசாயம் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன விஷயம் நம்ம தெரிஞ்சு பண்ணுறதுனால ஒரு வகையாக ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு இதனால் என்ன கேடு வருதோ சாப்பிட்றவங்களுக்கோ சரி நம்மளுக்கோ சரி என்ன கேடு வருதோ, கேடு வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.
இப்போ வாழை தார்களை சந்தைப்படுத்துறத பத்தி சொல்லுங்க.
நம்ம இப்போ ஆர்கானிக் சர்டிஃபிகேட் சொல்லி 2 வருஷம் ஆச்சுங்க. 2026க்கு மேலே தான் சர்டிஃபிகேட் வரும். சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னா நம்ம ஆர்கானிக்காக வாங்குறவங்க சென்னையில் ஒருத்தவங்களுக்கு சொல்லி வச்சுருக்கிறேங்க. அவங்க பனானா பவுட்ரு ரெடி பண்ணுறாங்க, காஸ்மெட்டிக்ஸ் போகுது. அவங்களே ரெடி, அதாவது நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க ரெடி பண்ணிக்குவாங்க. ஆனால் இப்போதைக்கு நடக்க வியாபாரங்கிறது வந்து வியாபாரிக்கு வந்து வாங்கிக்குவாங்க, தோட்டத்துலேயே வந்து கட் பண்ணி கொண்டு போய்க்குவாங்க. வியாபாரிக்கு வந்து சந்தைக்கு கொண்டு போய் கேரளா தான் மெயினாக போவாங்க. ஓணத்துக்கு ரெகுலராக போகிற மாதிரி நம்ம கட்டிங்ஸ் இருக்குங்க. இப்போ வியூ ஆஃபீஸர் வந்து இந்த பட்டா சிட்டாவில் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த அடங்கல்ல வருங்க. அந்த அடங்கல்லேருந்து அக்ரி ஆஃபீஸில் வந்து இந்த ரெக்கார்டு போய்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தோட்டத்தில் என்ன வெள்ளாமை இருக்குதோ எல்லாமே ரெகுலராக அங்கே டேட்டா ஆகிட்டே தான் இருக்குங்க.
சரி, ஓகேங்க. இப்ப அந்த அவங்க வந்து உங்க நிலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
கைடன்ஸ் தாங்க. ரெகுலராக நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதாவது இடத்த தயங்கி நிற்கிறோம்னா அந்த இடத்த வந்து இதை மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்கள், மானியத்தில் இந்த மாதிரி மானியம் வந்துருக்குது, இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள், இல்லை டெக்னாலஜியை வந்து டிராக்டரோ இல்லை வேறு ஏதாவது டூல்ஸோ இந்த மாதிரி இருக்குது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லை இந்த மாதிரி புதுசாக இப்போ ரீசெண்டாக கூட மஷ்ரூம்க்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, மல்ச்சிங்க்கு ஷீட் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் என்ன அதாவது ஒரு ரெகுலராக நம்மளுக்கே வராதுங்க, ஒரு வரிசைப்படி நம்மளுக்கு என்னென்ன வருமோ அந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஒன்று கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓகேங்க. இந்த வாழையில வந்து கலப்பு பயிர், ஊடு பயிர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை எதெல்லாம் பயிரிடலாங்க வாழை கூட சேர்த்தி?
நம்ம ஃபேமிலி ஒரே ஃபேமிலி நம்ம ஊடு பயிராக சேர்த்தோம்னா அது வராதுங்க. இப்போ கிழங்கு இப்போ வந்து வாழை வந்து கிழங்கு ஐட்டங்க. கிழங்கு ஐட்டத்துக்கு நம்ம கிழங்கு ஐட்டம் இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் வெங்காயம் வைக்கலாங்க. மற்றபடி நெல் அதாவது இப்போ வந்து வாழை வந்து ஒரு வருஷம் 12 மாதம் ஆகும். 12 மாதத்துக்குள்ளே நாம் என்ன பண்ணலாம்னா வெங்காயம் பண்ணலாங்க, மஞ்சள் பண்ணலாம். மஞ்சள் 10 மாதங்க, வெங்காயம் வந்து 3 மாதத்துல எடுத்துடலாம். அதாவது ஃபஸ்ட்டு 3 மாதத்துல ஒரு வருமானம், மறுபடியும் ஒரு 3 மாதத்துல ஒரு வருமானம், அப்புறம் ஒரு 3 மாதத்துல ஒரு வாழை அப்படிங்கிற ஒரு அது கலப்பு பண்ணினால விவசாயிகளுக்கு ரெகுலராக ஒரு வருமானம் 3 மாதத்துக்கு ஒரு வருமானம் கிடைக்குங்க.
இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. முதல்ல இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது என்னங்க?
ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறது வந்துங்க நம்ம தோட்டத்திலிருந்து வெளியிருந்து எந்த ஒரு உடுபயிரும் இல்லாமல் தோட்டத்துக்குள்ளே எல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிறது ஒருங்கிணைந்த பண்ணைங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம குப்பையிலேருந்து வரோம்னா நம்மகிட்ட மாடு இருக்கணும், கோழி இருக்கணும். மாட்டு குப்பையை வந்து கோழியில் இருக்கிற, அதாவது குப்பையில் இருக்கிற புழு சாப்பிட்ற கோழிங்க. அதுக்கப்புறம் வாத்து, மீன், சுற்றி வர இலதழைகள் இருக்கிற மரம், மரத்துல என்ன தென்னை மரம், பனை மரம், ஒரு இலதழைகளுக்காக மகோகனி, என்ன நம்ம கிளாரா செடின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே நல்லா குப்பைக்காக கொண்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு குப்பையில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே ரெடி பண்ணுறது மாதிரி மண்புழு உரம் உள்ளே கொண்டு வர்றதுங்க. ஒருங்கிணைந்த பண்ணத்தில் வந்து நம்ம எல்லாமே ஒரே ஒரு 5 ஒரு 10 ஏக்கரா இருக்குன்னா 10 ஏக்கரால எல்லாம் ஒரே வாழைனா வாழையே போடாமல் கொஞ்சம் வாழை, கொஞ்சம் நெல், மாட்டுக்கு தேவைங்கிற தீவனம், தட்டு, நம்மளுக்கு மனுஷன் நம்மளுக்கு தேவைங்கிற நெல், காய்கறி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்தாப்புல ஒருங்கிணைந்து, அதாவது ஒருத்தருக்கு தேவைங்கிற எல்லாம் பூர்த்தி செய்யுங்கிற மாதிரி ஒரு இடங்கிறத ஒருங்கிணைந்த பண்ணை.
உங்களுடைய ஒருங்கிணை பண்ணையத்துல மீன் வாத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
மீன்கிறது நம்ம திருப்பூரில் வந்து இப்போ தண்ணி அதிகமாக உப்பு தண்ணியாக மாறிடுச்சுங்க. நம்ம சாதாரணமாக ஒரு 30 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிணத்தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருந்த அந்தளவுக்கு இனிப்பாக இருந்த தண்ணி வந்து இப்போ ஃபுல்லாக உப்பு தண்ணியாக மாறிடுச்சுங்க. பிஹெச் லெவலில் மாறிடுச்சு. அதை மாற்றுறதுக்காக நம்ம தண்ணியை வந்து கிணத்துலேருந்து ஒரு தொட்டியில் எடுத்து விட்டு தொட்டியில் ஒரு 1.25 லிட்டர் கெப்பாசிட்டியில் தொட்டி கட்டிச்சுங்க. அதுக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுப்பாங்க.
அந்த தண்ணி அந்த தொட்டிக்குள்ளே வந்து நம்ம மீன் குஞ்சு வளர்த்துனோம்னா அந்த மீனோட, அதாவது அந்த தண்ணி நம்ம வாழை கூடும்போது நைட்ரஜன் சத்து ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லி அதோட வாழை ஹைட்டே ஜாஸ்தியாகுங்க. இப்போ அக்ரி ஆஃபீஸில் வந்து பார்த்து ஏன் உங்கள் வாழை ஹைட்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது நைட்ரஜன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நம்ம அது யூரியா போடணுங்கிற அவசியமே இல்லாமல் ஒரு சாதாரணமாக நம்ம வருமானத்தில் ஒரு ஒரு ஃபெர்டிலைசர் உருவாகுதுன்னா அது மீன்லேருந்து உருவாகுதுங்க. அது வாத்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து களை கட்டுப்பாடாகுங்க. கோழி அதே மாதிரி களை கட்டுப்பாடாகுது. நம்ம ஃபுட் பூச்சியில் கட்டுப்படுத்துறது கோழிங்க, களை கட்டுப்படுத்துறது வாத்து. அப்புறம் ஆடு பார்த்தோம்னா ஆடில் செம்மறி ஆடுங்கிறது வந்து நம்ம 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 தேவைங்கிற புல்லில் களையில் மட்டும்தான் சாப்பிடுவோம் தவிர நம்மளோட கல்டிவேஷனுக்காக தேவைப்பட வாழையோ நெல்லோ எதுவுமே ஆடு செம்மறி ஆடு சாப்பிடாதுங்க. இதனால் ஆடு, செம்மறி ஆடு, மாடு, வாத்து, மீன், கோழி இதெல்லாம் இருக்கிறதுனால ஒருங்கிணைந்த பண்ணைங்க.
இப்ப அங்க கிடைக்கக்கூடிய அந்த இலைத்தழைகள், ஆடு மாடு சாணங்கள் அதையெல்லாம் நீங்க உங்களுடைய தோட்டத்துக்கு எப்படி பயன்படுத்திக்கிறீங்க?
இப்போ டன் கணக்காக சேர்த்தி வச்சுதாங்க. இப்போ ஒரு குழியில் மாட்டோட சாணம் வந்து டன் கணக்காக சேர்த்தி வச்சுங்க. அதை ஈல்டு இப்போ ஒரு வாழையோட ஈல்டு ஒரு வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஈல்டு எடுத்து குப்பையை எடுத்து போகிற அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதே அதோட கோமியத்தை வந்து நாம் வந்து உரத்தொட்டிகளை போட்டு உரத்தொட்டியிலேருந்து நம்ம ரெகுலராக ஃபெர்டிலைசரு இரிகேஷன் சிஸ்டமில் ஒரு விட்டுருவோம். சில சொட்டு நீர் பாசனம் தாங்க. அதாவது வாழைக்கு சொட்டு நீர் பாசனங்க, நெல்லுக்கு வந்து வயலில் அப்படியே கலந்து விட்டுருவோங்க. உரத்தொட்டியிலேருந்து இன்னொரு மோட்டர் வச்சு அப்படியே ஒவ்வொரு வயலுக்கும் போய்க்குங்க.
விவசாயத்துல வந்து இயற்கை முறை விவசாயம், செயற்கை முறை விவசாயம்னு இருக்கு இல்லைங்களா? நீங்க இயற்கை முறை விவசாயத்தை பின்பற்றுறீங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்லுங்க.
இயற்கை முறை விவசாயங்கிறது வந்துங்க நம்மளோட இயற்கை வழி விவசாயம் தான் சொல்லணுங்க. அது ஆர்கானிக் ஃபார்மிங், அங்க விவசாயம்னு சொல்லுவாங்க. இயற்கை இல்லாத விவசாயங்கிறது வந்து நம்ம நம்ம பூச்சிக்கொல்லி, ஒரு உயிர், அதாவது பெஸ்டிசைட்ஸு, ஹெர்பிசைட்ஸுங்கிற களைக்கொல்லி, இன்சிசைட்ஸு, ஹெர்பிசைட்ஸுங்க. அதாவது பூச்சிக்கொல்லியுமே களைக்கொல்லி, களைக்கொல்லி இல்லாமல் பூச்சிக்கொல்லி இல்லாமல் நம்ம மாட்டு சாணத்தை வச்சு உரத்தை வச்சு கொண்டு வர்றது வந்து இயற்கை விவசாயங்க. இதெல்லாம் போட்டு யூரியா, டிஏபி, அதாவது வெளியே இருந்து கடையிலேருந்து வாங்கி கொண்டு வந்து கொட்டி கொட்டி விவசாயம் பண்ணுறது வந்து பழைய முறையாயிருச்சு. இப்போ புதுசாக இப்போ நம்ம அதாவது பழைய முறையே தான் இப்போ திரும்ப கொண்டு வந்துருக்குறாங்க இயற்கை வழி விவசாயம். அதாவது நுண்ணுயிர் வந்து கம்மியாகுது. ஒரு லட்சம் இப்போது 1 கிலோ மண்ணில் வந்து இத்தனை லட்சம் நுண்ணுயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து ஆயிரக்கணக்கான அளவு கம்மியாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவுமே பேடான நியூஸு. அதுக்கு நம்ம வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்கு போகிறது நல்லா நல்லது. ஃபேமிலிக்கே வந்துருச்சுங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு டாக்டர், ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாங்க, ஃபேமிலி வக்கீல் இருக்கிறாங்க. ஆனால் ஃபேமிலி ஃபார்மர்னு ஒருத்தர் இல்லைங்களே. ஒரு எனக்கு இவங்க ஃபார்மர் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவர் இப்போ நம்பிக்கையான ஆளுங்க யாருன்னு வக்கீல்கிட்ட போய் சொல்லக்கூடாதுங்கிறாங்க, டாக்டர் போய் சொல்லக்கூடாதுங்கிறாங்க.
ஆனால் இவங்கள விட முக்கியமான ஆளுங்க ஃபார்மர்ஸு. ஃபார்மசி ஒரு ஆளாக பொறுப்பெடுத்து அவங்க நம்ம ஃபேமிலி ஃபார்மர்னு பார்த்தாங்கன்னா, அவங்க இருந்து நீங்கள் ஃபேமிலி ஃபார்மராக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்க ஒரு குடும்பத்தில் ஒரு ஒருத்தர் ஆனாங்கன்னா குடும்பத்துக்கு ஒன்றாகக்கூடாதுன்னு அவர் ஆர்கானிக்காக எதுவும் செஞ்சு கொடுப்பாருங்களே, உங்களுக்காகன்னு அவர் செய்வாருங்களே. யாரோ ஒருத்தருக்கு நம்ம ப்ராடக்ட் நம்மளோட நம்ம வாழையோ நம்ம நெல்லோ அரிசியோ யாரோ ஒருத்தர் சாப்பிட்றாங்க, அவங்க எப்படியோ போகிறாங்கன்னு போகிறாங்காட்டி தானே விவசாயிகளும் மாறுறாங்க. நம்ம வீடு நல்லா இருக்கும். இப்போ நான் நார்மலாக நடக்கிறதாங்க. இப்போ திருவாரூர் பசங்க எல்லாமே சொல்லுவாங்க, நான் விவசாய வயல்லேருந்து நெல் எடுக்கிறாங்களாமா, நெல் எடுக்கும்போது வியாபாரத்துக்கு போகிற நெல்லுக்கு மருந்து அடிப்பாங்களாமா, அவங்க வீட்டுக்கு போகிற நெல் வந்து மருந்து அடிக்க மாட்டாங்களாமா. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு தேவை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் ஃபேமிலியில் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டாக இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு மருந்து இல்லாமல் தானே போகுங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் பப்ளிக்காக யோசிக்கும் போது ஃபேமிலி ஃபார்மர்னு இருக்கும்போது அப்புறம் நம்மளுக்கு ஆர்கானிக்காக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க. இது என்னோட டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கிறேன். அதிகமாக நான் சொல்கிற மாதிரி ஃபேமிலி ஃபார்மர்னு தேடி போகிற சிரமம் தான் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டத்தில் ரெகுலராக ஏதோ சீட் கிடைக்கும், எப்படியும் நமக்கு சீட் கிடைக்கிற. இப்போ நிறையா பேர் நம்ம கொடிசியாலே அக்ரிடெக்கில் வந்து சீடை இருக்கிற ஷாப்பில் நல்ல வியாபாரமாச்சுங்க. அப்படி சீடை வாங்கி நம்ம நீங்கள் ரெகுலராக ஒரு சின்ன தொட்டியில் வந்து நீங்கள் ஒரு வெண்டைக்காய் செடியோ இல்லை கொடி வகையில் ஏற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைங்கிற ஒரு காய்கறி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறி கிடைச்சாலே போதுமே. சின்ன சேஞ்சஸ் தானே. மாடி தோட்டத்துலேருந்து ஆரம்பிக்கலாங்களே. வீட்டுக்கு அதாவது நீங்கள் கொஞ்ச நேரம் Instagram பார்க்குற டைமில், கொஞ்ச நேரம் டிவி சீரியல் பார்க்குற டைமில் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் போதும், உங்களுக்கு தேவைங்கிற காய்கறி வந்து வீட்டிலேருந்தே எடுக்கலாங்க.
இதுல போறதுக்கும் யோசிக்காம இறங்கிடுறாங்க. இதுன்னா மட்டும் யோசிச்சு வராங்க. இப்ப ஐடில இருந்தெல்லாம் திரும்ப விவசாயி வராங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி?
கண்டிப்பாங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே என்கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க. ஃபார்மிங்க்கு வர்றது பெஸ்ட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து ஆர்கானிக்காக ஃபார்மிங்க்குள்ளே வர்றது இன்னும் பெஸ்ட்டு. உடனே நீங்கள் எதையும் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஆர்கானிக்காக ஃபார்மிங் கொண்டு வரோன்னா, இப்போ இலங்கை ஏன் லாஸ்ட்டில் போச்சுன்னா, சடனாக இன்னும் ஆர்கானிக்காக ஃபார்ம் கொண்டு வந்து எதுவும் கொண்டு வர முடியாதுங்க. நம்ம தோட்டத்தை, என் தோட்டத்தையே நான் ஒரு 3 வருஷமாக பக்குவப்படுத்தி கொண்டு வந்தேன். அதனால் நீங்கள் உடனே நீங்கள் வேலையை விட்டு வந்து ஃபார்மிங் பண்ணீங்கன்னா 3 வருஷத்துல நீங்கள் எதுவுமே எடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பார்ட் டைமாக நீங்கள் ஃபார்மிங் பண்ணி நல்லா கற்றுக்கிட்டு வந்து நீங்கள் ஷியூராக நீங்கள் ஃபார்மிங் பண்ணலாம். ஃபார்மிங் பண்ணுறதுனால இல்லை நம்ம வந்து BMW வாங்கணும்லாம் பண்ண பார்க்க முடியாதுங்க. நம்மளோட ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஃபார்மிங் பண்ணலாம். நம்ம நீர் பாசனங்கிறது வாழைக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் தாங்க. சொட்டு நீர் பாசனத்தில் என்ன ட்ராபேக்குன்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் ஆர்கானிக்காக போகும்போது ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நம்ம சொட்டு நீர் கொடுக்கறது சிரமமாக இருக்கும். அதுக்கு நம்ம மீன் வளர்த்துறங்காட்டி மீன் பாதி செத்து போய்க்குங்க. அது ரெகுலராக மீன் அமிலம் கொடுத்துருவோம். மீன் அமிலத்துக்கு ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருவோம். அது போக நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்குறது ரொம்ப ஈஸி தாங்க. அது நம்ம எல்லாம் அப்புறம் வேரலைகளுக்கு நாம் கொடுக்குற மருந்து எல்லாமே லிக்விடாக வாங்கிட்டோம்னா ஹியூமிக்கலாக கொடுப்பாங்க. ஹியூமிக்கல் லிக்விடாக வந்துருங்க. நம்ம உரத்தொட்டியில் விட்டு சொட்டி, அதாவது என்னோடய செட்டிங்ஸே வேறு மாதிரி இருக்குங்க. கிணத்துலேருந்து தொட்டி தண்ணி வந்து தொட்டிக்கு வந்து விழுகும். தொட்டியிலேருந்து இரிகேஷன் சிஸ்டம் போகிறதுக்கு முன்னாடியே இடையில உரத்தொட்டி வச்சுருப்பேன்.
உரத்தொட்டிக்கும் தொட்டிக்கும் இடையில ஒரு மோட்டர் செட் பண்ணி பெரிய மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உரத்தொட்டி மோட்டர் எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு தண்ணி போனதுக்கப்புறம் இந்த உரத்தொட்டி மோட்டர் விட்டுட்டோம்னா எல்லா உரமும் ஒரு 2000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற உரம் வந்து எல்லா வாழைக்கும் போய்க்குங்க. வெஞ்சுரின்னு சொல்லுவாங்க. வெஞ்சுரியில் வந்து நம்மளோட ஒரு 10 லிட்டர் உரத்தை வந்து நம்ம வெஞ்சுரி வழியாக விடோம்னா அது எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். ஆனால் நான் உரத்தொட்டியில் வந்து 2000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற உரத்தொட்டியில் வந்துங்க 1 மணி நேரத்தில் மொத்த வாழைக்கு நான் என்னோடய உரத்தை கொடுக்குறேன்னா இந்த தனி இந்த செட்டப்பில் தான் கொடுக்குறேன் நான். அதனால் என்னோடய உரம் வந்து நல்ல ஸ்பீடாக ஒரு ரெகுலராக தண்ணிக்குள்ளே வந்து நான் மீனாமிலம் ஜீவாமிர்தம் விட்றங்காட்டி என்னோடய வாழைலாம் நல்லாயிருக்கும்.
சரி, அப்ப ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது வந்து ரொம்ப நல்ல நம்மளோட தயாரிக்கிறது வந்து நம்ம மண்ணுக்கு வந்து நுண்ணுயிரெல்லாம் டெவலப் பண்ணுங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சாணி, அதாவது 5 கிலோ சாணிங்க, 5 லிட்டரு கோமியம், 2 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சை பயிறு, அதாவது உடச்சா ரெண்டாக உடையிற பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, இந்த 1 கிலோ மாவாக எடுத்துங்க. அப்போ வரப்போகிறதுல இருக்கிற களைக்கொல்லி அடிக்காத இடத்துல, அதாவது நுண்ணுயிர் எங்கே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த களைக்கொல்லி அடிக்காத இடத்துல நம்ம மண்புழு ஒரு கைப்பிடி மண்புழு எடுத்துங்க. எல்லாம் ஒன்றா போட்டு அலாசி ஒரு 24 மணி நேரம், ஒரு நாளைக்கு 3 தடவை அலாசி விட்டு 24 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அதை 24 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம 7 நாளைக்கு அந்த ஜீவாமிர்தம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெகுலராக ஒரு ஆர்கானிக்காக விவசாயம் சக்ஸஸ் பண்ணோன்னா ஜீவாமிர்தம் ரொம்ப முக்கியம்.
இவ்வளவு நேரம் எங்களுடைய உழவரும் உத்தியோகம் நிகழ்ச்சியில இணைஞ்சுக்கிட்டு நெல் பத்தியும் வாழை பத்தியும் ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தியும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய வேல்யூபிளான டைமை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் விவசாயத்துக்கு வரணும்னு ஆசை தான். ஆனால் இந்த ஒரு ஸ்பீடான உலகத்திலேருந்து விவசாயத்துக்கு எல்லோரும் வர முடியலாட்டியும் நான் என்னோடய கான்செப்ட் மாதிரி ஃபேமிலி டாக்டர், ஃபேமிலி வக்கீல் இருக்கிற மாதிரி ஃபேமிலி ஃபார்மர்னு எடுத்துக்கிட்டு ஃபேமிலி ஃபார்மர்ஸை வந்து ஊக்குவிச்சு கொண்டு வரணுங்கிறது என்னோடய ஆசை.
கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சர் அப்படியே போக போக நீங்க நினைச்ச மாதிரி வீட்டுக்கு ஒரு டாக்டர், வீட்டுக்கு ஒரு வக்கீல் இருக்க மாதிரி வீட்டுக்கு ஒரு விவசாயி கண்டிப்பா இருப்பாங்க.
கண்டிப்பாக தேவை.
நிகழ்ச்சியில இணைஞ்சதுக்கு நன்றி.
நன்றி.